இவர் கட்சியினுடைய ஒரு தலைவராக இருந்து ஒரு எந்த அதிகாரத்தை சுவைக்காவிட்டாலும் மற்றவர்களை விட அதிகமான பேசுகிற பொருளுக்கு சீமான் உள்ளாகிறார் அப்படின்னா அதையும் தாண்டிய வீச்சு அப்படிங்கிறது திரு சீமான் அவர்களுக்கு இருக்குது. அப்ப திரு சீமான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க சொல்வதை போல எந்த தொகுதியில அவருக்கு அதிகமான கணிசமான வாக்குகள் இருக்குது, குறிப்பாக அது அவருடைய பிறந்த மண்ணாகவும் இருக்கிறது அப்படின்னும் போது அதை அவரை சூஸ் பண்ணி பிக் பண்ணி அவர் பண்றாருன்னா உண்மையிலேயே ஒரு கிரேட்டான ஒரு விஷயங்க. இந்த முறை திரு சீமான் அவர்கள் சட்டமன்றத்துக்குள்ள அவர் குரலை ஒலிக்கச் செய்வதற்கான வாய்ப்புகள் நிரம்பவே உண்டு. அதற்கான காரணங்கள் பல உண்டு. நம்ம அதை வந்து ரொம்ப இன்டெப்தா பேச முடியாது. ஆனால் அதற்கான வேலைகளை அவர் பார்த்துக்கிட்டு வராருங்கிறது நல்லாவே தெரிகிறது. ஸோ நீங்க கேட்ட மாதிரி அந்த காரணம் சரியா, அந்த தொகுதி சரியான்னு கேட்டீங்கன்னா அந்த தொகுதி 100க்கு 100 சரி. அந்த தொகுதியில இன்னும் கடினமான வேலைகளை வந்து பார்ப்பாங்க. அப்போ நம்ம மண்ணோட மைந்தனா இருக்கிறாரு சீமான், அவருக்கு போடுவோம் அப்படின்னு அங்க இருக்கிறவங்க நினைச்சாங்க அப்படின்னா நினைக்கிறதுக்கான வாய்ப்புகளை சொல்லி இவர் உருவாக்குவாரு. அப்படியே அவர் வெற்றி பெற்றார்னா அது வந்து அந்த நாம் தமிழர் கட்சிக்கு அடுத்த கட்ட ஒரு ஜம்பா, ஒரு ஹைப்பா கண்டிப்பா அது மாறும். இல்லை, இது வரைக்கும் சீமான் வந்து தமிழ் சமுதாயத்துக்கான ஒரு மனிதராக தான் பார்க்கப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு, அதாவது ஒரு சாதிக்கு ஒரு தலைவராலாம் அவர் வந்து யாருமே வந்து பார்க்கல. அவரும் தன்னை அப்படி வந்து அடையாளப்படுத்திக்க விரும்பலை. எங்கேயாச்சும் வந்து அவர் நான் இந்த சாதிக்கு இது மட்டும் தாங்க பேசணும்னு சொல்லியிருக்கிறாரா? அந்த மாதிரி தான் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்ல இல்ல,
கிடையாது. அப்போ அவருக்கு அந்த குறிப்பிட்ட ஜாதியினுடைய வாக்கு விழன்னு முதல்ல அவரே வந்து வருத்தப்பட்டிருக்க மாட்டார். என்ன என் சொந்த சாதி மக்கள் கைவிட்டா நினைக்கவே மாட்டார். அவர் சொந்த சாதி நினைக்கிறது தமிழ் சாதி தான் நினைக்கிறாரு. அப்ப தமிழ் சமூக மக்களுடைய ஓர்மையை குறித்து தொடர்ச்சியா திரு சீமான் பேசுறதுனால அந்த பகுதியில அவருடைய குறிப்பிட்ட சாதின்னு கிடையாது, சாதிகளை கடந்து மதங்களுக்கு அப்பாற்பட்டு சீமான் தனித்துவமா இயங்குறாரு, தனிச்சு போட்டி போடுறாரு. திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகளுக்கு எதிராக வந்து ஒரு போரை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு அரசியல் களத்துல. அவர் நம்ம தேர்வு பண்ணுவோம், நம்ம மண்ணின் மைந்தரா இருக்கிறாரு, அவரால் முடியும்னு நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய அளவுக்கு சீமான் அங்க வேலை பார்ப்பாருன்னு நம்ம நம்புறோம். இவங்க வந்தா மாற்றா இருக்கும், இந்த அணி வந்தா மாற்றத்தை உருவாக்கும்னு நினைச்சவங்க 24ல அதிமுகவையும் சூஸ் பண்ணல, திமுகவையும் சூஸ் பண்ணல, அவங்க எல்லாம் போய் என்டிஏக்கு ஓட்டு போட்டாங்க. இப்போ இந்த முறை வந்து ஒன்றும் ஆயிட்டாங்க, தனித்தனியா இல்லை. அப்போ இது என்டிகேக்கு மேபி ஒரு எட்ஜா இருக்கலாம். அந்த மாற்றம்னு நினைச்சவங்க என்னப்பா அண்ணாமலை மாற்றம்னு சொன்னாரு, அங்கிட்டு போய் நின்றாரு எப்பா நினைக்கலாம். அப்ப அந்த மாற்றத்தை வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு திரு சீமான் சொல்லும்போது நமக்கு இவர் தான் சரியானவங்க கூட அங்க இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் இங்க வர வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று அதுல ஒரு ஆன்டி பெரியார் மைண்ட் செட் இருக்கு, ஆன்டி திராவிட மைண்ட் செட் இருக்கு. அந்த மைண்ட் செட்லாம் இவருக்கு ஓட்டா மாறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி.
இன்னொரு ஃபேக்டர் இருக்குல்ல சார். இப்போ 2021 ஏடிஎம்கே Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் Arulmozhivarman அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். 2026 தேர்தலில் வந்து சீமான் அவர்கள் தனது சொந்த மண்ணில் தான் போட்டியிடுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தார். அவரது சொந்த மண்ணான சிவகங்கையில் வந்து கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து 15.5% கிட்டத்தட்ட 1,63,000 வாக்குகளை வந்து naam tamilar வந்து பெற்றிருந்தாங்க. இப்போ அவர் இந்த முடிவை எடுத்திருக்கிறது வந்து மிகவும் சரியானது. அரசியலில் அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், அவர் வெற்றி பெறக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த முடிவை எப்படி சார் பார்க்குறீங்க?
ரொம்ப சரியான முடிவு, மிக துல்லியமான ஒரு முடிவு. ஏன்னா ஒரு கட்சியினுடைய முகம் முகவரி அடையாளமா யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொள்கையெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அந்த கட்சியின் தலைவர் தான் அந்த ஃபேஸ் ஆஃப் the party. இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சி இருப்பது தெரிவதற்கான அடிப்படை காரணமே அந்த கட்சியின் தலைவர் பண்ருட்டி வேலுமுருகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எம்எல்ஏவா இருக்கிறார். அவர் மேல நமக்கு பல விமர்சனங்கள் வந்து தொடர்ச்சியா வைக்கிறாங்க. அவர் திமுகவோட சமரசம் ஆயிட்டாரு, மற்ற விஷயங்கள் சொன்னாலுமே கூட அவர் கட்சிக்கான இருப்பு வெளியில தெரிவதற்கான ஒரே ஒரு காரணம் என்ன? Is a member of legislative assembly and Panruti அவருடைய சொந்த தொகுதி, அது ஞாபகம் வச்சுக்கணும். பண்ருட்டி தொகுதியோட எம்எல்ஏவா இருக்கிறார். ஒரு கட்சியின் தலைவர் எம்எல்ஏ ஆயிட்டாருனாலே ஓரளவு கட்சியை வளர்ப்பதற்கான வேலைகளை பார்க்கலாம். இவர் கட்சியினுடைய ஒரு தலைவராக இருந்து ஒரு எந்த அதிகாரத்தை சுவைக்காவிட்டாலும் மற்றவர்களை விட அதிகமான பேசுகிற பொருளுக்கு சீமான் உள்ளாகிறார் அப்படின்னா அதையும் தாண்டிய வீச்சு அப்படிங்கிறது திரு சீமான் அவர்களுக்கு இருக்குது. அப்ப திரு சீமான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க சொல்வதை போல எந்த தொகுதியில அவருக்கு அதிகமான கணிசமான வாக்குகள் இருக்குது, குறிப்பாக அது அவருடைய பிறந்த மண்ணாகவும் இருக்கிறது அப்படின்னும் போது அதை அவரை சூஸ் பண்ணி பிக் பண்ணி அவர் பண்றாருன்னா உண்மையிலேயே ஒரு கிரேட்டான ஒரு விஷயங்க. அதுல வெற்றி பெறுவதற்கான அதிகமான வாய்ப்புகளும் இந்த முறை உண்டு. இந்த முறை திரு சீமான் அவர்கள் சட்டமன்றத்துக்குள்ள அவர் குரலை ஒலிக்கச் செய்வதற்கான வாய்ப்புகள் நிரம்பவே உண்டு. அதற்கான காரணங்கள் பல உண்டு. நம்ம அதை வந்து ரொம்ப இன்டெப்தா பேச முடியாது. ஆனால் அதற்கான வேலைகளை அவர் பார்த்துக்கிட்டு வராருங்கிறது நல்லாவே தெரிகிறது. ஸோ நீங்க கேட்ட மாதிரி அந்த காரணம் சரியா, அந்த தொகுதி சரியான்னு கேட்டீங்கன்னா அந்த தொகுதி 100க்கு 100 சரி. அந்த தொகுதியில இன்னும் கடினமான வேலைகளை வந்து பார்ப்பாங்க. எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சியினரும் அங்க அவங்களுக்கு சளைக்காம, சீமானுக்கு சளைக்காம ஒரு ஆட்களை வேட்பாளர் நிப்பாட்டுவாங்க. அது எப்படி சீமான் எதிர்கொள்ள போறாருங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா பணபலம், படைபலம், அதிகார பலம் இந்த மூன்றுமே எக்ஸிஸ்டிங் பார்ட்டிஸுக்கு உண்டு. மேபி அதிமுகவுக்கு அதிகார பலம் இல்லாட்டியுமே கூட படைபலம் பணபலம் அவங்களுக்கு உண்டு. அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ண போறாருங்கிறத பார்க்கணும். அது எல்லாத்தையும் தாண்டி அவருக்கு இருக்கிற ஒரு பெரிய பிளஸ் அந்த மண்ணின் மைந்தன் அப்படிங்கிறது தான். அப்போ நம்ம மண்ணோட மைந்தனா இருக்கிறாரு சீமான், அவருக்கு போடுவோம் அப்படின்னு அங்க இருக்கிறவங்க நினைச்சாங்க அப்படின்னா நினைக்கிறதுக்கான வாய்ப்புகளை சொல்லி இவர் உருவாக்குவாரு.
அப்படி அவர் வெற்றி பெற்றார்னா அது வந்து அந்த நாம் தமிழர் கட்சிக்கு அடுத்த கட்ட ஒரு ஜம்பா, ஒரு ஹைப்பா கண்டிப்பா அது மாறும். நல்ல ஒரு தேர்வு தான் அந்த தொகுதியை தேர்வு செய்தது, நல்ல தேர்வு தான்.
கடந்த முறை திருவொற்றியூரில் நிற்கும் போது எந்த வித எதிர்பார்ப்பும் வந்து பெரிதளவில் நாம் தமிழருக்கு இல்லை. குறிப்பாக வந்து மக்கள் நீதி மய்யம் வந்து உள்ளே இருந்தது, மொத்த ஃபோக்கஸும் வந்து கமல் அவர் மீதே வந்து இருந்தபோது கிட்டத்தட்ட 7.7க்கு மேலே வாக்கு வங்கி வந்து பெற்றிருந்தாங்க. இப்போ வந்து ஒரு மாநில கட்சியாக வந்து உள்ளே வராங்க, சொந்த தொகுதியில் வந்து போட்டியிடுறாங்கன்ற பட்சத்தில் அந்த சொந்த சமுதாய வாக்குகள் ஒரு பக்கம் வந்து இது வரைக்கும் சீமானுக்கு வந்து பெருமளவு வரல அப்படின்றது தான் டேட்டா வந்து சொல்லுது. ஸோ இந்த வாட்டி அதுவும் கன்சாலிடேட் ஆக வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இது வரைக்கும் seeman வந்து தமிழ் சமுதாயத்துக்கான ஒரு மனிதராக தான் பார்க்கப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு, அதாவது ஒரு சாதிக்கு ஒரு தலைவராலாம் அவர் வந்து யாருமே வந்து பார்க்கல. அவரும் தன்னை அப்படி வந்து அடையாளப்படுத்திக்கவே விரும்பலை. எங்கேயாச்சும் வந்து அவர் நான் இந்த சாதிக்கு இது மட்டும் தாங்க பேசணும்னு சொல்லியிருக்கிறாரா? அந்த மாதிரி தான் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை,
கிடையாது. அப்போ அவருக்கு இந்த குறிப்பிட்ட ஜாதியினுடைய வாக்கு விழன்னு முதல்ல அவரே வந்து வருத்தப்பட்டிருக்க மாட்டார். என்ன என் சொந்த சாதி மக்கள் கைவிட்டா நினைக்கவே மாட்டார். அவர் சொந்த சாதி நினைக்கிறது தமிழ் சாதி தான் நினைக்கிறாரு. அப்ப தமிழ் சமூக மக்களுடைய ஓர்மையை குறித்து தொடர்ச்சியா திரு seeman பேசுறதுனால அந்த பகுதியில அவருடைய குறிப்பிட்ட சாதின்னு கிடையாது, சாதிகளை கடந்து மதங்களுக்கு அப்பாற்பட்டு seeman தனித்துவமா இயங்குறாரு, தனிச்சு போட்டி போடுறாரு. திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகளுக்கு எதிராக வந்து ஒரு போரை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு அரசியல் களத்துல. அவரை நம்ம தேர்வு பண்ணுவோம், நம்ம மண்ணின் மைந்தரா இருக்கிறாரு, அவரால் முடியும்னு நம்பிக்கையை உருவாக்கக்கூடிய அளவுக்கு seeman அங்க வேலை பார்ப்பாருன்னு நம்ம நம்புறோம். அப்படி அங்க அவர் வேலை பார்த்தார். ஏற்கனவே அந்த வேலையில பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. குறிப்பா அவர் போட்டியிடக்கூடிய தொகுதியில் இன்னும் கொஞ்சம் அதிகமான வேலைகளை பார்ப்பாங்க. ஏன்னா அது வெற்றி பெற்றாக வேண்டிய ஒரு கட்டாயத்தை திரு seeman இருக்கிறார் இன்னைக்கு. ஏன்னா 2026 அவர் நாம் தமிழர் கட்சியினுடைய குரலோ அவருடைய குரலோ சட்டமன்றத்தில் ஒலிக்கலை அப்படின்னா ஒரு தொய்வு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் துவண்டு போயிடுவாங்க கட்சிக்காரங்க.
இவ்வளோ வருஷம் இல்லாதது இதில் மட்டும் எப்படி சார் போய்வாங்கன்றது?
ஏன்னா இது ஒரு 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 பவுண்டரி பாயிண்ட் நோக்கி வந்துருச்சுங்க கட்சி. அதாவது நான் கட்சி அழிய போது அந்த நோக்கத்துல சொல்லலை, இது அடுத்த கட்டம் ஜம்ப் மேலேயா கீழேங்கிறத இப்போ மேட்ரு. இப்போ கிராஃப் இவ்வளோ தூரம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் மேலே போகணும், இல்லைன்னா கொஞ்சம் கீழே இறங்கணும், என்ன ஆக போகுதுன்னு தெரியல. மேலே போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அதுக்கு வீழ்ச்சியே கிடையாது. இன்னொன்று 2026ங்கிறது 4 முனை போட்டியாக மாறிடுச்சு. திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, தாவேக்கான் மாறிடுச்சு. அப்போ அந்த களம் ரொம்ப வீரியமா இருக்குன்ற நான், அது ரொம்ப ஃபோர்ஸா இருக்கும். அந்த களத்துல அடிச்சு பிடிச்சி மேலே வந்துட்டார். 8 தக்க வைக்கணும், இல்லை 8 10 மாத்திட்டாருனால சீமானுக்கு வெற்றி, நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி தான் என்ன கேட்டீங்கன்னா. அப்போ அதை நோக்கி அவர் பயணப்படுவார். அந்த தொகுதி தேர்வு பண்ணது மிகச் சரியானது. அது ஒரு டாக்டிக்ஸோட தான் வந்து ஒரு மூவ் பண்ணியிருக்கிறாரு.
குறிப்பாக என்டிகேவோட ரோல் என்ன இந்த தேர்தல்ன்ற ஒரு கேள்வி இருக்குது சார். இப்போ 2021 தங்களை அறியாமலே வந்து ஏடிஎம்கே பெருமளவு வந்து வீக்கெண்ட் பண்ணதை வந்து பார்க்க முடியுது. இப்போ 2026ன்னு வரும்போது குறிப்பாக அந்த பட்டியல் சமூக வாக்குகள் வந்து பெருமளவு வந்து நாம் தமிழ் கன்சாலிடேட் ஆகும் அப்படின்னு, ஏன்னா அவர் எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளும் அவங்களுக்கு ஒரு ஆதரவு தளத்தை வந்து ஏற்படுத்துன்னு சொல்ல முடியும். ஸோ திமுகவை இந்த தேர்தலை வீக்கெண்ட் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா?
அவர் வந்து திமுக, அண்ணா திமுக ரெண்டு பேரையும் வீக்கன் பண்ணுவார். குறிப்பாக திமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற இயக்கங்களை வீக்கன் பண்ணுவதற்கான வேலைகளை திரு seeman பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அதில் குறிப்பிட்டு நான் சொல்லணும் அப்படின்னா விசிகா.
விசிகாவை நம்பி இருக்கக்கூடிய மக்களினுடைய எதிர்பார்ப்புகளை விசிகா நிறைவேற்றலை அப்படிங்கிற ஒரு டோனை அங்கங்கே நாம் தமிழர் கட்சி தம்பிமார்கள் வந்து பேசுறாங்க. திரு சீமானும் அதை பேசுறாரு. குறிப்பா காவல் நிலைய படுகொலைகளா இருக்கட்டும், சாதி ஆணவ படுகொலைகளா இருக்கட்டும், மற்ற விவகாரங்களா இருக்கட்டும், தூய்மை பணியாளர் பிரச்சனையா இருக்கட்டும், இப்படி பல பிரச்சனைகள்ல நாம் தமிழர் கட்சி எடுக்கக்கூடிய ஸ்டாண்டும் அவங்க முன்னெடுக்கக்கூடிய வாதங்களும் ஒரு மக்களுக்கு ஆதரவா நிக்குது. ஆனா நமக்கான உருவான கட்சி வந்து இன்னைக்கு திமுக கூட்டணிக்குள்ள இருக்கிறதுனால கொஞ்சம் சைலண்டா இருக்கிறாங்க. அவங்க எதுவுமே பேசுறேன்னு சொல்லல, கொஞ்சம் சைலண்டா இருக்கிற மாதிரி தெரியுது. அப்ப நம்ம வந்து அந்த இடத்த ரிப்ளேஸ்மெண்ட் பண்ணணும். அப்ப நாம் தமிழர் கட்சியை நம்ம ஒரு ஆதரவு கரத்தோட பார்த்தா என்னன்ற எண்ணம் அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பட்டியலின மக்களுக்கு ஓரளவு வந்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதை தாண்டி இருக்கக்கூடிய பொது பிரச்சனைகளுக்கு சீமான் கொடுக்கக்கூடிய ஒரு ஆதரவு குரல், அதுவும் அவருக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமா மாறும். அப்ப இதெல்லாம் மாறும்போது சீமான் திமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன பகுதியும் டேமேஜ் பண்ணுவார். எதிர்கட்சியா வந்து பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் கூட சொன்னேன் உங்கள்கிட்ட, முத்துராமலிங்க தேவருடைய பேர் விமான நிலையத்துக்கு வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தரப்பும், இமானுவேல் சேகரனார் ஐயா பேரை வைக்கணும், இல்லைன்னா அந்த பேரை யார் பேரையும் வைக்காதீங்கன்னு ஒரு தரப்பும், இப்படி ரெண்டு முனை உருவாக்கி கொண்டிருந்த போது புதுசாக அதே சமயம் அதை ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய அளவில் திரு சீமான் ஒன்று பேசினார். பாண்டியன் நெடுஞ்செழியன் பேரை வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு புதிய விஷயத்த சொன்னார். அது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பார்வை, ஒப்பீனியன். எப்பயுமே ஒரு லீடருக்கு தேவை என்ன அப்படின்னா, நீங்க பேசும்போது நீங்க வந்து இப்போ பேசுறீங்க சார், ஒரு கருத்தை சொல்றீங்க சார்னா அந்த டிபேட்டை உருவாக்கணும். டிபேட்டையே உருவாக்காது அவர் பேசுறது என்னவோ ஒரு 10 நிமிஷம் எல்லாரும் பேசுறது அவரும் பேசினாருன்னா அதுக்கு தலைவன் தேவையே இல்லை. என் கட்சியின் அடிமட்ட தொண்டன் கூட போதும்.
நிச்சயமா.
அப்போ சீமான் பேசுறது டிபேட்டா மாறுதான் நீங்க பார்த்தா டிபேட்டா மாறுது, டிஸ்கஷனுக்கு உள்ள வருது அப்படின்னா that is fine. அதுதான் ஒரு லீடருக்கான ஒரு அழகு. அதை திரு சீமான் ரொம்ப நேர்த்தியா பண்றாரு. ஸோ அதிமுக எதிர்கட்சி அப்படிங்கிற ரோல்ல இருக்கிறதுனால ஆன்டி டிஎம்கேவை அவங்க பேசணும். பட் பிஜேபி கூட இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய ஒரு சின்ன இழப்பு இருக்கு பார்த்தீங்களா, அது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பாசிட்டிவ் அமைய வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது. மூன்றாவது என்ன அப்படின்னா, 2024ஆம் ஆண்டு என்டிஏ தலைமையில ஒரு அலையன்ஸ் வச்சாங்க. அதிமுக தனியா இருந்துச்சு, திமுக தனியா இருந்துச்சு, சீமான் தனியா இருந்தாரு, என்டிஏ தனியா இருந்துச்சு. இப்ப என்டிஏவும் சேர்ந்துருந்ததுன்னா ஒன்று சீமானுக்கு ஹைப் இருந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ரெண்டுமே நடந்திருக்கலாம் மேபி. பட் என் ஒப்பீனியனை நான் சொல்றேன்,
இல்லை, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தா ஹைப் இருந்திருக்கும்.
சேர்ந்து இருந்திருந்தாங்கன்னா இவருக்கு இன்னுமே கொஞ்சம் கூடுதல் கூட வாய்ப்பு கிடைச்சிருக்கலாம்னு என்னுடைய பார்வையை நான் முன்வைக்கிறேன். இப்போ இந்த முறை ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. இப்போ என்டிஏ பிஜேபி அதிமுக சேர்ந்து இருக்குது.
இந்த முறை கொஞ்சம் கூடுதலாக வாக்கு வாங்குவார்னு நம்பிக்கிட்ட அந்த நேரத்தில் தான் விஜய் வந்து இப்போ உள்ள வந்திருக்கிறார், புதிய பிளேயர். அவர் என்ன டேமேஜ் ஏற்படுத்த போறாருங்கிறது யாருக்குமே தெரியாது, because is untested. இப்போ என்டிஏக்கு போனாட்டு விழுந்துச்சு பார்த்தீங்கன்னா 12% ஓட்டு. அந்த என்டிஏக்கு விழுந்த 12% ஓட்டை குறி வைக்கிறாரு சீமான். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி பெரியார் ஸ்டாண்டை அவர் ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு அதுவும் ஒரு காரணமாக அமையுது. இப்போ அவர் என்ன சொல்றாரு, பாரதியாரை புகழ்ந்து பேசுறதா இருக்கட்டும், மற்ற விவகாரங்களை தொடர்றதா இருக்கட்டும், அப்போ அங்க இருக்கிற என்டிஏக்கு அலைன்ஸுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஓட்டு வங்கியும் ஒரு கை வைக்கிறார். அப்போ அதையும் வந்து கொஞ்சம் டேமேஜ் பண்ணுவார். இப்படி எல்லாத்தையும் டேமேஜ் பண்றதுனால எல்லா இடங்களும் அவர் ஓரளவு வாக்குகளை வாங்குறாரு. விஜய்க்கு என்ன வாக்குகள்னு தெரியாத போதே விஜய்க்கு வந்து அவர் எதிரான நிலைப்பாடுகள் எடுக்கிறாரு. நான் வந்து அவர் இதெல்லாம் பேசுவார்னு நினச்சி வந்தேன், இப்போ எனக்கு எதிராக தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, அப்போ முதல்ல இவரை தான் போடணும் அப்படின்னு நான் போட போறேன் அப்படின்னு அவருடைய வார்த்தைகளை பதிவு பண்றாரு. அப்போ விஜயும் அட்டாக் பண்றதன் மூலமா அங்க இருக்கக்கூடிய நண்பா நண்பிஸ் அவருக்கு எனக்கு தம்பி தங்கைகள், அவங்க அரசியல் மயப்படுத்தணும்னா எங்கிட்ட தான் வரணும்னு நான் அவங்களையும் டார்கெட் பண்ணுவேங்கிறார். ஸோ எல்லா பக்கமும் அடியை வந்து போடுறாரு. அது எந்த அளவுக்கு பலனை கொடுக்குங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
குறிப்பாக இப்போ அந்த விஜய் அவர்களை வந்து விமர்சிக்கும் போது வந்து திமுக சொல்லி தான் வந்து சீமான் அவர்கள் விஜய் வந்து விமர்சிக்கிறாரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்தாங்க. ஆனால் வந்து முதல்வர் அவர்களை வந்து சந்திக்கிறதுக்கு முன்னாடி அந்த முதல் மாநாடு, விஜயோட முதல் மாநாடு முடிந்த உடனே திராவிடம்ன்றத கையில் எடுத்த போதே சீமான் வந்து விமர்சித்ததை வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போ அந்த நெரேட்டிவ் வந்து செட் பண்ணுறாங்கல்ல, திமுக சொல்லி தான் விஜய் அவர்கள் வந்து விமர்சிக்கிறாங்க. இது யாருக்கு பலனளிக்கக்கூடிய ஒன்று அமையுதுன்ற
திமுகவுக்கு பலனளிக்கக்கூடிய ஒன்றாக அமையும். அவங்க அதை யூஸ் பண்ணிப்பாங்க. ஏன்னா அண்ணா நீங்கள் அடிக்கிறத நாங்கள் வெளியே பார்க்குறோன்னே அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதற்காக ஓ திமுக அதை ரசிக்குது நான் பண்ண மாட்டேன்னு சொல்லி பண்ணாமல் இருக்க முடியாது சீமானால. நான் இதே எக்ஸாம்பிள் தான் இன்னொரு முறை ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன். பெரியாரை விமர்சனம் பண்ணுறத பாஜக ரசிக்குதா எதிர்க்குதா?
ரசிக்கிறாங்க.
ரசிக்கிறாங்க. பெரியாரை விமர்சிக்கிறத வந்து பாஜக சொல்லி தான் அவர் பண்ணாரா?
இல்லை,
அப்போ இந்த பக்கம் மட்டும் விஜய் விமர்சிக்க திமுக சொல்லி தான் பண்ணாருன்னு என்ன அர்த்தம்? திமுக அந்த கிரவுண்டு யூஸ் பண்ணிப்பான், கன்சியூம் பண்ணிப்பான். அவன் யூஸ் பண்றாங்கிற ஒரே காரணத்துக்காகவே அது அவர் தான் சொன்னாருங்கிறது நீங்க எப்படி சொல்ல முடியும்? இப்போ பண்ண முடியாது. அப்ப அங்க இருக்கிற ஒரு இஷ்யூ இருக்குது நமக்கு. அப்போ பிஜேபி எதிர்க்கிறாரா, இப்போ மோடி எதிர்க்கிறாரு, திமுக சொல்ல எதிர்க்கிறாரா, அதை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
நிச்சயமா
இன்டர்நேஷனல் புரோக்கருங்க மோடி அப்படின்னு சீமான் பேசுறாரு, பல இடங்களில் பேசுறாரு. மோடியை சீமான் எதிர்க்கிறாரா? திமுகவோட ஆளுப்பான்னு ஏன் யாரும் பேசுறது கிடையாது? ஏன்னா அங்க உங்களுக்கு வசதியா இல்லை, இங்க வசதியா இருக்குது. விஜயை திட்டுறதுக்கு திமுகவுக்கு தேவை. அப்ப விஜய் இவன் விமர்சனம் பண்றதுங்கிறது வேற கண்ணோட்டத்துல, அதற்காக அவர் இவங்க தான் யூஸ் பண்றாங்கன்னு சொல்றது என்ன மாதிரியான வாதம்? நீங்களே சொல்றீங்க. ஒண்ணு இந்த பக்கம் நில்லு, இல்ல அந்த பக்கம் நில்லு, நடுவாப்புல நின்ன லார் அடிச்சு செத்து போயிருவ பாத்துக்க அப்படின்னு சொன்னாரு. திமுக சொல்லியா பேசினாரு?
இல்லை
அப்பெல்லாம் திமுக அவர் மீட் பண்ணவே இல்லையே. இதை விட கடுமையால அவர் பேசிட்டாருங்க. என்னமோ திமுக மீட் பண்ண போறதா பேசுறாங்க. அவங்க அவங்களுடைய வசதிக்காக அவங்க பேசுறாங்க. நான் யாரையும் தப்பு சொல்லலை, அது அவங்களோட கருத்து, அவங்க ஒப்பீனியனு, அவங்க நிலைப்பாடு அதை பேசுறாங்க. பட் நம்ம பருந்து பார்வையில் எல்லாத்தையும் நீங்க தனித்தனியா வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா விவரம் புரியும்.
விஜய் கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்னாடி அவர்கிட்ட பேசியிருக்காரு. ரெண்டு பேரும் டிஸ்கஷன் நடந்திருக்குது. ஒரு பாசிட்டிவாக சீமானுக்கு தோணி இருக்கு. தம்பி வருவா அப்படி பார்த்துப்போம் ஒன்றா நிற்போம்னு நினச்சிருக்காரு. அறிவிச்சாரு. என்ன அறிவிச்சாரு? மாநாட்டை அறிவிச்சாரு. பார்த்துப்போம் தம்பி நல்லா பண்ணுவார்னு நினச்சாரு. மாநாட்டில் ஒன்று அறிவிச்சாரு. அன்னைக்கு நைட்டு தடுத்தார். அன்னைக்கு இரவு பேட்டி போய் பாருங்கங்க. திராவிடம் வேறு, தமிழ் தேசியம் வேறு. ஒன்று சாம்பாராக நிற்கணும், இல்லை கறி குழம்பா நிற்கணும். கருவாட்டு சாம்பார் சரியாக வராது தம்பி அப்படின்னு அன்னைக்கு இரவே சொன்னார். அது அவரோட கருத்து. அப்போ அன்னைக்கே எதிர்க்க ஆரம்பிச்சார். அன்னைக்கு திமுக சொல்லிச்சா என்ன, நீங்கள் இந்த மாதிரி பேசுங்க சீமான்னு சொல்லிச்சா? நான் அப்படி கிடையாதுல்ல. அப்போ திமுக இந்த மாதிரி நெரேட்டிவை செட் பண்ணி அதை சீமானுக்கு எதிராகவும் பயன்படுத்துவாங்க, அவங்களுக்கு ஆதரவாகவும் மாற்றிப்பாங்க. எப்படி இதை கர்ச்சி வச்சு தொடச்சா நான் கண்ணை மூடி பயந்துட்டேன்னு இப்போ நீங்கள் பதிவு பண்ணினா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் எடப்பாடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த மாதிரி. இப்போ அதே மாதிரி இது ஒரு நெரேட்டிவ் தானே. நெரேட்டிவை அடிச்சு விட வேண்டியது தான், காசா பணமா. அது வந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்கங்க, மக்களுக்கு தெரியும். இப்போ சீமான் விமர்சனம் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? அவர் கொள்கை ரீதியாக அவர் வந்து சரியில்லைன்னு இவர் நம்புறாரு, நினைக்கிறாரு. ஸோ விமர்சனம் பண்ணுறாரு. அவர் கண்டுக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏன் எதிரி திமுக பிஜேபிங்க அண்ணன் திட்டாலும் பரவாயில்ல, நான் என் வேலையை பார்க்குறேன்னு அவர் போறாரு. போகட்டும், யார் ஜெயிக்கிறாங்கன்னு காலம் பதில் சொல்லும்.
குறிப்பாக சார் நீங்கள் சொல்லியிருந்தீங்க அந்த 2024 ரெண்டு பேரும், அதாவது என்டிஏவும் அதிமுகவும் ஒன்றா இணைஞ்சிருந்தா இன்னும் வாக்குகள் வந்து உயர்ந்திருக்கும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லிங்க. எதன் அடிப்படையில் அது சொல்றீங்க?
இல்லை, ஒன்றா சேர்ந்துருந்தாங்கன்னா அந்த ஓட்டு கன்சால்டேட் ஆயிருக்கும். இப்போ வந்து நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, மாற்றுக்குன்னு விழக்கூடிய ஓட்டு இருக்குல்ல, அது அந்த வாட்டி அண்ணாமலைக்கு விழுந்துச்சு 24ல.
நிச்சயமா.
மாற்றுக்குன்னு இவங்க வந்தா மாற்றா இருக்கும், இந்த அணி வந்தா மாற்றத்தை உருவாக்கும்னு நினைச்சவங்க 24ல அதிமுகவையும் சூஸ் பண்ணல, திமுகவையும் சூஸ் பண்ணல, அவங்கெல்லாம் போய் என்டிஏக்கு போய் ஓட்டு போட்டாங்க. ஒருவேளை ஒன்னாவே நின்றுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதான் நிறைய பேர் சொன்னாங்க, அதிமுக பிஜேபி மேபி ஏதாவது சீட்ஸ் கூட வின் பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நமக்கு தெரியாது, நம்ம அசம்ஷன்ல பேசக்கூடாது. அப்ப இந்த முறை வந்து அவங்க ஒன்னா இல்லை. இப்போ இந்த முறை வந்து ஒன்றா ஆயிட்டாங்க, தனித்தனியா இல்லை. அப்போ இது என்டிகேக்கு மேபி ஒரு எட்ஜா இருக்கலாம். அந்த மாற்றம்னு நினைச்சவங்க என்னப்பா அண்ணாமலை மாற்றம்னு சொன்னாரு, அங்கிட்டு போய் நின்றாரேப்பா நினைக்கலாம். அப்ப அந்த மாற்றத்தை வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு திரு சீமான் சொல்லும்போது நமக்கு இவர் தான் சரியான கூட அங்க இருக்கிறவங்க கொஞ்சம் பேர் இங்க வர வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று அதுல ஒரு ஆன்டி பெரியார் மைண்ட் செட் இருக்கு, ஆன்டி திராவிட மைண்ட் செட் இருக்கு. அந்த மைண்ட் செட்லாம் இவருக்கு ஓட்டா மாறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி.
இன்னொரு ஃபேக்டர் இருக்குல்ல சார், இப்போ 2021 ஏடிஎம்கே வந்து தோத்ததுக்கு இன்னொரு காரணமாக பார்க்கப்படுறது வந்து பாஜக கூட அவங்க அலையன்ஸ் வச்சுட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் 21ல பாஜக கூட அலையன்ஸ் வச்சாங்க, அதனால வந்து அவங்க தோத்தாங்கன்ற ஒரு
எப்ப 2021லயா? சரி, அதனால மட்டும் இல்லை. ஓகே,
அதுவும் ஒரு காரணம்னு சொல்லப்படுது. திருப்பி 2024 வரும்போது நாங்கள் வந்து தனித்து தான் நிற்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து எடப்பாடி அவர்கள் சொன்னார். தனித்து தான் நின்னார், இனிமேல் எப்போதும் வந்து பாஜக ஒரு கூட்டணி இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தார். இப்போ திருப்பி 2026 வரும்போது திருப்பி பாஜக அந்த என்டிஏ கூட்டணி வந்து ஒன்றாயிட்டாங்க. ஸோ அதிமுகவுக்கு அந்த ஆன்டி பிஜேபின்ற ஓட்டுகள் வந்து கன்சாலிடேட் ஆகிருக்கும்ல 2024 அந்த வாக்குகள் இப்போ எங்கே போகுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
இந்த நேரத்தில் ஆன்டி பிஜேபி ஓட்ஸ் வந்து அதிமுக போயிருக்காரு.
போயிருக்காதுன்றீங்களா?
அந்த நேரத்தில் ஆன்டி பிஜேபி ஓட்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் திமுக தான் போச்சு, கொஞ்சம் நாம் தமிழருக்கு போச்சு. நீங்கள் ஆன்டி பிஜேபி ஓட்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அதிமுகவுக்கு கிடைக்கல. ஆக்சுவலி அதனால தான் அவங்க ட்ரை பண்ணாங்க. 2024 இல்லை 26 காரணம் அது வந்து ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தார் எடப்பாடி பழனிசாமி, அது ஒரு ஒர்க் அவுட் ஆகலை.
இல்லை, அந்த டிசிஷன் எடுத்தது காரணமே அதுதானே சார்?
அதான் 26ல் உடனே வச்சிட்டாரு கூட்டணி. செக் பண்ணி பார்த்தாரு, ஆனால் அந்த ஓட்டு அவங்களுக்கு விழலை.
ஓகே. இல்லை, இப்போ அது சக்ஸஸ் கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா? திருப்பி அந்த கூட்டம்
இல்லை இப்போதான் ஆன்டி பிஜேபி ஓட்ஸ் எப்படிங்க? ஆன்டி பிஜேபி அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டிங் எடுத்தோம்னா அது திமுக தாங்க அதிகமாக போய் விழும்.
நிச்சயமா.
அது வேற கிரவுண்டு, 24ங்கிறது வேற கிரவுண்டு.
இல்லை சார், ஏடிஎம்கேக்கு இப்போ அவங்க எடுத்துருக்கக்கூடிய டிசிஷன் கை கொடுக்குமான்னு கேட்குறேன்.
ஆன்டி டிஎம்கே தான் இப்போ பேச பொருளாக மாறும். ஏன்னா இப்போ ஆளுங்கட்சி யார்?
2026
எப்பயுமே நீங்கள் 24ல் பாருங்க, ஏன் ஆன்டி பிஜேபின்னு பேசுறோம்னா மேலே பிஜேபி ஆளுது, ஸோ ஆன்டி பிஜேபி யார்?
மேலே
இப்போ தமிழ்நாட்டில் யார் ஆள்றா?
திமுக.
திமுக. அப்போ ஆன்டி திமுக யார்? அதில் யார் ஸ்ட்ராங்காக இருக்கா? அதில் யார் வலுவாக இருக்கா? அதில் யார் கருத்தியலாக பேசுறா? அதில் யார் நேர்த்தியாக செயல்படுறது? அதில் யார் மக்களோட நிற்கிறா? அதில் யார் மக்கள் பிரச்சனையை பேசுறா? அவங்க பக்கம் போகும். அப்போ அதை ட்ரை பண்ற எடப்பாடி கே பழனிசாமி. அதுக்கு பிஜேபி வந்தா என்ன, seeman வந்தா என்ன, விஜய் வந்தா என்ன, யார் வேணா வா, we are open அப்படிங்கிறாரு. வந்தாங்கன்னா அது ஒரு ஸ்வீப் அடிக்கும், நடக்க வாய்ப்பு இல்லைல்ல.
ஆனால் சார், இப்போ ஏடிஎம்கே தனிப்பட்ட முறையில் பார்த்தாலும் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி இருக்க தலைவர்கள் வந்து இன்னமும் வந்து பிரச்சனை பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருக்கக்கூடிய தலைவர்கள் வந்து வெளியே போகிறதா இருக்கட்டும், கட்சியை வந்து நீக்கப்படுறதா இருக்கும், அந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து போயிட்டே இருக்கு. ஸோ திமுகவுக்கு எதிரான ஒரு வலுவான கூட்டணியாக இன்னும் ஏடிஎம்கே கூட்டணி வந்து கன்சாலிடேட் ஆகலையான்ற ஒரு கேள்வி.
இன்னும் ஆகலைன்றதை நானுமே ஒத்துப்பேன். அதாவது அதிமுக பாஜக இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இருந்தாங்கன்னா இது ஒரு மெகா அலையன்ஸ் கிடையாது, கிடையாது, கிடையாது. இந்த அலையன்ஸுக்குள்ள மற்றவர்கள் சேரணும்.
இப்போ பாஜக.
வெளியே போன டிடிவியை என்டிஏக்குள்ளேயாவது அகாமடேட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, ஓபிஎஸ்சி அப்படி ட்ரை பண்ணுவாங்க, தேமுதிகவை ட்ரை பண்ணுவாங்க, அன்புமணி பாமக ட்ரை பண்ணுவாங்க. இப்படிலாம் ட்ரை பண்ணி புதிய தமிழ் கிருஷ்ணசாமி இவங்கெல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சு ஒரு மெகா அலையன்ஸுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நடக்கும்போது அலையன்ஸ் வந்து இப்போ பேச வேண்டியது ரொம்ப ப்ரீ எர்லியர் நம்ம பேசுறது. நீங்கள் கேட்டீங்க உருவாச்சுங்கன்னா உருவாகலை, அதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம நினைக்கலாம்.
ஆனால் சார், இப்போ நீங்கள் பொதுத்தளத்துலேருந்து பார்க்கணும்ல, இவ்வளோ நாட்களாக வந்து பிரிஞ்சிருந்த அணிகள்லாம் வந்து ஒன்றிணைய, குறிப்பாக வந்து அந்த அதிமுக என்டிஏ வந்து சொல்கிறேன், பொதுத்தளத்தில் இன்னமும் திமுக தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்ற ஒரு நிறைய வந்து மக்கள் மைண்ட் செட்டில் சித்தாயிடுச்சுன்னு வைங்களேன். தேர்தலில் நெருங்க நெருங்க இவங்க கூட்டணி அமைச்சாலும் அது வந்து களத்தில் எதிர்வலிக்குமான்ற கேள்வி இருக்குல்ல.
அப்படி கிடையாது. எதுவுமே டிசம்பர் மாதம் தான் ஃபிக்ஸ் ஆகும். டிசம்பர் மாதம் தான் நமக்கு வந்து கிளியர் கட்டாக மக்களுக்கு போய் ரீச் ஆகும். இவங்க என்னதான் ஒன்றாவே ஏற்கனவே இருந்தாலுமே கூட எலெக்ஷன் டைமில் சீட்டை பற்றி பேசும்போது சண்டை தான் என்ன பண்ணுவீங்க?
நிச்சயமா தெரியும்.
இப்படி தான் இருக்கிறாங்க இப்போ எல்லாரும். சீட்டை பற்றி சண்டை வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ உடையிறாங்க என்ன பண்ணுவீங்க? எது ஒன்றுமே நிரந்தரமானது கிடையாது. அதனால தான் இப்பயும் சொல்கிறேன், டிசம்பர் மாதம் எண்டில் இவ்வளவு தூரம் ஆன்டி பிஜேபி பேசுகிற விஜய் கூட எனக்கு 2026 திமுக வீட்டுக்கு அனுப்பணும், மக்கள் நீங்கள் அதுதான் ஆசைப்படுறீங்க, சரி நான் இங்கே போகிறேன்னு போனால் என்ன பண்ணுவீங்க? இது ஒரு ஹைப்போதட்டிக்கல் சொல்கிறேன் நான்.
போகலாம்.
அப்போ என்ன பண்ணுவீங்க? போனால் ஸ்வீப்பு, திமுக காலி.
ஆனால் இந்த பிரச்சனை திமுகக்குள்ளேயும் இருக்குல்ல சார். ஏன்னா திருமாவளவன் சமீபத்தில் பேசும்போது வந்து வேற 100 வாக்குகள் வந்து 25 வாக்குகள் வந்து நம்மள்தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணி கிட்டத்தட்ட 25% கேட்கிறாரான்ற ஒரு கேள்வி வந்து அதுல இருந்து எழ தொடங்கியிருக்கு. மறுபுறம் வந்து காங்கிரஸ் வந்து எங்களுக்கு வந்து சீட் அதிகப்படுத்தி கேட்கணுன்ற ஒரு விஷயம் இருக்கு, பங்கு கேட்குறாங்க.
அது மட்டும் கேட்கல, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்டிருக்காங்க.
கம்யூனிஸ்டுகள் வந்து நாங்கள் வந்து 2021 நீங்கள் பாஜக காட்டி எங்களை பயமுறுத்தி கூட்டணியில் வச்சிருக்கலாம், ஆனால் இப்போ அது எடுப்படாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க. ஸோ திமுக கூட்டணிக்குள்ளேயும் அந்த பிளவுகள் வந்து ஏற்பட தொடங்கியிருக்கு.
பிளவுகள் இல்லை, ஒரு சலசலப்பு உருவாயிருக்குன்னு சொல்லலாம். ஒரு சலசலப்பு. என்ன சலசலப்புன்னா, நீங்கள் தொடர்ச்சியாக வந்து ஒரே மாதிரி சீட்டை கொடுத்து உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்து எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கெல்லாம் எப்போதான் வாய்ப்பு கொடுப்பீங்க அப்படின்னு கம்யூனிஸ்டுகளை தவிர விசிகா காங்கிரஸ் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. காங்கிரஸ் இருக்கிறதுனால தான் சார் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினரோட வாக்கு அப்படியே கன்சாலிடேட் ஆகி திமுகவுக்கு வருது.
நிச்சயமா
காங்கிரஸுக்கு இன்னைக்கும் லோக்கல்ல, கிரவுண்ட் லெவல்ல, பஞ்சாயத்து லெவல்ல, கிராம லெவல்ல மக்களுக்கு ஆதரவு இருக்கு. கை சின்னம்னா தெரியும் அவனுக்கு. காங்கிரஸ் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பல பேர். காங்கிரஸா விசிகாவானா விசிகா தான் பெரிய கட்சி என்னை கேட்டீங்கன்னா. ஆனா காங்கிரஸ் இருக்கானா, காங்கிரஸ் உயிர்ப்போடு இருக்கு. காங்கிரஸ் ரூட் லெவல்ல ஆள் இருக்கான், வேலை செய்ய ஆள் இருக்கான். வயசானவனோ சின்னவனாங்கிற ரெண்டாவது, காங்கிரஸுக்கு வேலை செய்ய ஆள் இருக்கு. காங்கிரஸ் ஒரு கேம் சேஞ்சரு. எப்பயுமே பாலிடிக்ஸ்ல வந்து கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணுவாங்க. கெமிஸ்ட்ரினா என்னன்னா கணக்கு வேற, கெமிஸ்ட்ரி வேற. 1 + 1 2 ஆகிறது கணக்கு, 1 + 1 5 ஆகிறது கெமிஸ்ட்ரி. காங்கிரஸ் சேர்ந்தாதான் கிரவுண்டில் அப்படியே எல்லாரும் ஒன்றா சேருவாங்க. ஓகேவா, உதயசூரனுக்கு போடுவோம் வா. ஒருத்தர் உதயசூரன் நிற்கவே நிற்காது, கை தான் நிற்கும். அங்கே உதயசூரனுக்கு கைக்கு போடணும். ஒருத்தர் உதயசூரன் தான் நிற்கும். அங்கே நிறைய காங்கிரஸ்காரன் இருப்பான், போடியா உதயசூரனுக்கு, நம்ம கட்சியா கூட்டணி கட்சியா போடுவாங்க. அப்போ கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகணும். அதுக்கு காங்கிரஸ் தேவை. காங்கிரஸ் மட்டும் திமுக அலையன்ஸில் இல்லைன்னா ஒரு பேர் அடி சார் திமுகவுக்கு, பெரிய அடி. சலசலப்புகள் உருவாக ஆரம்பிச்சிருக்குது. அது பிளவு நோக்கி நகருமா நமக்கு தெரியாது. இந்த பக்கம் வந்து அதிமுக பாஜகவுக்கு உள்ள மற்ற கட்சிகள் வரப்போறாங்க, அதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்குங்கிறது தெரியுது. seeman தனித்த பதல பயணிக்கிறாரு, விஜய் தனித்த பதல பயணிக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த கூட்டம் எல்லாமே ஓட்டாக மாறும் என்று சொல்வதும் என்னால் ஏற்க முடியல. இந்த கூட்டம் ஒண்ணு கூட ஓட்டா மாறாதுன்னு சொல்லி நான் ஏற்க முடியல. ஏன்னா மாறாதவன் வந்து அங்கே நிற்க மாட்டான். அவ்வளோ பேர் நிற்கிறானே, அந்த கூட்டத்துல 10ல் ஒரு பகுதியாவது 2 பகுதியாவது மாறுவான் சார்.
நிச்சயமா.
மாறவே மாட்டான்னு சொல்லக்கூடாது. அது வந்து அந்த பார்வை வந்து ஒரு காழ்ப்புணர்வுல பேசுகிற பார்வை தான். ஆனால் என்ன ஆகுன்றது தெரியாது, அதை ஜட்ஜ் பண்ண முடியாது. நம்ம ரொம்ப எர்லியராக நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது.
ஆனா ஊடகங்கள் அவருக்கு ஃபோக்கஸ் நிறைய தருதோன்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஆமாம், தந்தா உங்களுக்கு பார்வைகளை கூடுதல்ல சார்.
ஏன்னா இப்போ நீங்க நம்மளே கூட பேசியிருப்போம், இந்த மாதிரி ஊடகங்கள் எல்லாம் வந்து திமுக கண்ட்ரோல்ல தான் இருக்கு. நார்த்ல எப்படி மோடி பண்றோம் அது மாதிரி சவுத்துல வந்து திமுக பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்களே நம்ம காமெண்ட்ல வந்து பதிவு பண்ணிருக்கீங்க. அப்படி கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் வந்து வேற ஒரு கட்சிக்கு வந்து இவ்வளவு ஃபோக்கஸ் தருதுன்றப்போ அது ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்குல்ல, ஏன்னு சொல்லிட்டு.
ஃபோக்கஸ்லாம் தருவாங்க, நான் எப்படி தராங்கன்றதான் முக்கியம். மரத்தில் ஏறிய தவெக தொண்டர் செய்தியாளரை பேச விடாமல் தடுத்த குத்தாட்டம் போட்ட தவெக தொண்டர்னு மீடியா கொண்டு போய் சேர்க்கும். இது உங்களுக்கு பாசிட்டிவா?
இல்ல இல்ல, இதே விஷயம் தானே சார்.
தாவேக்காக்கு தெரியுது.
இப்போ நாம் தமிழருக்கும் அந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டி தான் சார்.
தவெக நாம் தமிழருக்கு பண்ணாங்கன்னா, விருத்தாசலம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டத்தினுடைய கிளைக்கழகத்தினுடைய இணை பொறுப்பாளர் பதவி விலகினார், கட்சி விட்டு நீக்கினார். அவரை போய் ஒரு சேனலை போயிட்டு எடுப்பாங்க.
நிச்சயம்.
அதே மாதிரிதான் தாவேக்காவுக்கும் பண்றாங்கன்னு தாவேக்காவுக்கே தெரியுது சார். அவங்க ஒன்றும் ஒன்றுமே தெரியாமலாம் வரல, அவங்களுக்கு தெரியுது கிரவுண்ட் பாலிட்டிக்ஸ் என்னென்னலாம் பண்ணுவீங்க, எந்த மீடியா எப்படி பேசணும்னு தெரியும் அவங்களுக்கு, தெரிஞ்சுதான் வராங்க. நீங்கள் இதை பார்த்துட்டு என்ன சார் திமுக கண்ட்ரோலில் இருக்கிற மீடியாலாம் விஜயை பற்றி போடுறாங்க. ஏன்னா விஜயோட ஸ்பீச்சோ க்ரௌட் எல்லாம் காமிப்பாங்க, ரைட்டு,
இல்ல, அவர் பேசின விஷயத்த வந்து டிபேட்ஸா மாத்துறாங்கல்ல சார்,
அதெல்லாம் மாற்றுவாங்க சார். அதில் என்ன நீங்கள் மாத்துறாங்கன்றீங்கல்ல, அதை ஒரு பாசிட்டிவா நெகட்டிவா நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க.
நெகட்டிவா தான் போகுது.
நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அவர் எடுத்து பேசுகிறாங்களே, அதை எடுத்து பேச, இப்போ சீமான எடுத்து ஒரு தான் பேசுவாங்க, எடுத்து நகைச்சுவையாக மாத்துறது. மரங்களை கட்டிப்பிடித்த சீமான், மரங்களுக்கு முத்தம் கொடுத்த சீமான், இது ஒரு பாசிட்டிவா நீங்க எடுக்காமலே இருக்கலாமே. அது எதுக்கு எடுக்கிறாங்கன்னு எல்லாருக்கும் தெரியுது.
நிச்சயமா.
அதில் ஒரு நெரேட்டிவ், ஒரு அஜெண்டா வச்சு செட் பண்றாங்க. அது எப்படி டீல் பண்ண போறாங்க தாவேக்காங்கிறது ஒரு பெரிய சவால்.
பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்தின்.
நன்றி, நன்றி.